Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா போர்டில் பைகோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா போர்டில் பைகோ வண்டியோட மாடல் வழியாக 2010 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் 1.4 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,13,400 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நேஷனல் சர்வீஸ் கடாவோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2/8/2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,30,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS வந்துடும், air bag, double air bag வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 1/8/2025 வரைக்கும் எஃப்சி எடுத்து வச்சுருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படி.